மன்னார் மறை மாவட்டத்தின் பரப்பு கிடந்தான் கர்த்தர் திருத்தலத்திலிருந்து திருவிவிலிய சிலுவை பாதை வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்வாரி பாதை நிலை ஒன்பது. இயேசுவும் ஜெருசலேம் பெண்களும். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. பெரும் திரளான மக்களும் அவருக்காக மாரடித்து புலம்பி ஒப்பாரி வைத்த பெண்களும் அவர் பின்னே சென்றார்கள். இயேசு அப்பெண்கள் பக்கம் திரும்பி, ஜெருசலேம் மகளிரே, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம், மாறாக உங்களுக்காகவும் உங்கள் மக்களுக்காகவும் அழுங்கள். ஏனெனில் இதோ ஒரு காலம் வரும், அப்போது மலடிகள் பேறு பெற்றோர் என்றும் பிள்ளை பெறாதோர் பால் கொடாதோரும் பேறு பெற்றோர் என்றும் சொல்வார்கள். அப்போது அவர்கள் மலைகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் எனவும், குன்றுகளை பார்த்து எங்களை மூடிக்கொள்ளுங்கள் எனவும் சொல்வார்கள். பச்சை மரத்துக்கே இவ்வாறு செய்கிறார்கள் என்றால் பட்ட மரத்துக்கு என்னதான் செய்ய மாட்டார்கள் என்றார். சிந்திப்போம். என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவருடைய பணி பகிரங்க வாழ்வில் அவருடைய முதலாவது சீடனே ஒரு பெண் தான். அது அன்னை மரியாள் தான். இயேசுவுடைய பணி வாழ்வில் பல பெண்கள் அவரை சந்தித்தார்கள். சமாரிய பெண்ணாக இருந்தாலும் சரி, கானானிய பெண்ணாக இருந்தாலும் சரி, விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது நயின் பட்டணத்தில் விதவை பெண்ணாக இருந்தாலும் சரி, பல பெண்கள் ஆண்டவர் இயேசுவை சந்தித்து வாழ்விலே விடுதலையை, விமோசனத்தை கண்டுகொண்டார்கள். இப்பொழுது ஜெருசலேம் சிலுவை வழியில் எருசலேம் பெண்கள் ஆண்டவர் இயேசுவை சந்திக்கிறார். அவர்களின் அழுகை கூட, ஆறுதல் சொல்ல வேண்டிய அழுகை கூட அழகாகத்தான் தென்படுகிறது இயேசுவுக்கு. இன்று நம்முடைய சமூகத்திலே வாழுகிற பெண்கள் மட்டிலே நம்முடைய கரிசனையும் பார்வையும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அன்று யூத சமூகத்திலே இருந்தது போல பெண்களை வெறுமனே காட்சி பொருட்களாக, உடைமைகளாக, அடிமைகளாக நாம் பார்க்கிறோமா? இன்று உன்னுடைய அம்மா, உன்னுடைய மனைவி, உன்னுடைய சகோதரி, உன்னுடைய நண்பி, உன்னுடைய உறவுக்கார பெண்கள் மட்டில் உன்னுடைய பார்வை எப்படி இருக்கிறது? கிறிஸ்து பிரியமானவர்களே, பெண்களையும் உன்னுடைய சரி நிகர் துணையாக, அவர்களும் கடவுளின் சாயலிலும் உருவிலும் படைக்கப்பட்டவர்கள் என்கின்ற பக்குவமான புனித சிந்தனையோடு உற்று நோக்க ஆண்டவர் இயேசு இந்த நிறைவை நம்மை அழைக்கிறார். பெண்களாக இருக்கிறவர்கள் நீங்களும் உங்களுடைய கடமைகள் கண்ணியம் மட்டில் பொறுப்புள்ளவர்களாக வாழ ஆண்டவர் இயேசு உங்களையும் அழைக்கிறார். செபிப்போம். அன்பே உருவான இறைவா, இந்த உலகத்திலே நான் வாழுகிற பொழுது என்னை சூழ வாழுகிற பெண்கள் மட்டில் நான் மதிப்பும் மரியாதையும் கொண்டு வாழவும், அவர்களையும் எனக்கு சரிநிகரான படைப்புகள் என்பதை உணர்ந்து அவர்களுடைய வாழ்வின் வளர்ச்சிக்காக, எழுச்சிக்காக நான் உழைக்கவும் அருள் தாரும். ஆமென்.
ஏசப்பா, நீங்க அவ்வளவு துன்பத்திலும் எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் கொடுத்தீங்க. ஆனால் நாங்கள் பிறரின் துன்பம் கண்டும் காணாதவை போல் இருந்தோம். ஏசப்பா, அதற்காக எங்களை மன்னியுங்க. நாங்கள் ஆறுதல் தேவைப்படும் உள்ளங்களுக்கு ஆறுதலாக இருக்க எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.